வணக்கம். திமுகவின் அறிவு திருவிழா கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற நிலையில் அதை முழுக்க முழுக்க தவெகவை விமர்சித்து பேசியிருந்த நிலையில் தற்பொழுது தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அறிவு திருவிழா என்று பெயர் வைத்துவிட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே மறைமுகமாக திட்டும் திருவிழாவாக அதை மாற்றியதிலேயே அது அறிவு திருவிழாவா இல்லாமல் அவதூறு திருவிழாவாகத்தானே மாறியது என்று கண்டனத்தினை தெரிவித்திருக்கிறார். சமீப காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிவிரைவில் மக்களால் தூக்கி எறியப்பட போகும் அதிகார மமதை கொண்ட கட்சி ஒன்று அவசர கதியில் தனக்கு பழக்கமான அவதூறு அரசியல் ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. எந்த கட்சியை சொல்கிறோம் என்று தெரிகிறதா? அவதூறு ஒன்றை அடிப்படை அரசியலாக கோட்பாடாக கொண்ட கட்சி வேற எந்த கட்சியாக இருக்கு என்று சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? இப்போதெல்லாம் அந்த கட்சியின் ஒரே இலக்கு நம்மை தூற்றுவதே. தவெக மட்டுமே மூளையில் தேக்கி யோசிப்பதே அதன் முழு நேர வேலையை என்றாகிவிட்டது. அவர்களுக்கு 1969க்கு பிறகு அவதூறு தான் அரசியல் கொள்கை, லஞ்ச லாவண்யம், ஊழல் தான் லட்சிய கோட்பாடு. இந்த நிலையில் மக்களோடு மக்களாக இதயபூர்வமாக இரண்டர கலந்த பிறகு மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகின்ற நம் போன்ற ஒரு இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுங்கி முணங்கத்தானே செய்யும். ஆம், அவர்களை நாம் விமர்சிப்பதாக எண்ணித்தான் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி கொக்கரிக்கின்றனர். உண்மையில் நாம் அவர்கள் மீது இன்னும் முழுமையான விமர்சனத்தை தொடங்கவே இல்லை. மாறாக மிக லேசான விமர்சனங்களைத்தான் வைத்தோம். அதுவும் நசுங்காத நாகரிகத்துடன் வைத்தோம். நாம் அவர்கள் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அடைக்க தொடங்கியுள்ளனர். அதை கண்டு அஞ்சி நடுங்கியதால் தான் தங்கள் எண்பேராயம் மற்றும் ஐம்பெரும் குழுங்களை கொண்டு அதிரி புதிரியாக ஆலோசித்தும் நம் மீது மக்கள் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்கவே இயலவில்லை. அத்தகைய இயலாமையால் அந்த கட்சியின் தலைவர் தற்பொழுது நம்மளை விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார்கள். போதாதென்று அறிவு திருவிழா என்ற பெயரில் பரன்களில் கிடைக்கும் பழைய ஓலைகளை தூசி தட்டி தோரணம் கட்ட பார்க்கும் அவர்களின் பழைய மற்றும் புதிய கொள்கை உறுதி பற்றி கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாமா? யாரை ஏளனமாக பரிகாசம் செய்தார்களோ அவர்களிடமே பதவிக்காக பம்மினாரே, அப்போது எங்கே போயிற்று மானம்? ஆட்சியில் இல்லாத போது தமிழ் தளி என்பதும் தமிழர் தமிழர் என்பதும் ஆட்சிக்கு வந்ததும் அதிகார பதவிகளுக்கு அடக்கமாக அமர்ந்து கொண்டு அரசியல் சாசன கட்டுப்பாடுகள் மீது பழி போட்டு பதவி சுகம் காணும் போது எங்கே போனது மண், மானம் மற்றும் மொழி மீதான கொள்கை பாசம்? அறிவு திருவிழா என்ற பெயர் வைத்துவிட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே மறைமுகமாக திட்டம் திருவிழாக அதை மாற்றியதில் அது அறிவு திருவிழா இல்லாமல் அவதூறு திருவிழாவாகத்தான் மாறியது. பவளவிழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்த நாடே சிரிக்குது பாப்பா என்று கடுமையான சொற்களால் தற்பொழுது திமுகவை தவெக தலைவர் விஜய் அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார். நேற்று நடந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கூட யாரை விமர்சிக்க வேண்டுமோ அவர்களை விமர்சிப்பதை விட நம்மை திட்ட வைத்தது அகமழ்ந்ததே நடந்தது. எல்லா வகையிலும் கபட நாடகம் ஆடும் அவர்களது அவல ஆட்சியின் லட்சணங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம். மேலும் மக்கள் சக்தியின் மதிப்பை வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்களுடன் மக்களாக இணைந்து நின்று இந்த அவதூறு மன்னர்கள் உணரச் செய்வோம் என்று இந்த கண்டன அறிக்கையை விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.